அதாவது நேற்று வந்து தூத்துக்குடி ப்ரொமோஷன் போயிருந்தோம். யாருக்கு? இவங்க கடைக்கு தான் போயிருந்தோம். கடை பேர் என்னது?
Akila beauty parlour.
Akila Beauty parlour. சரிங்களா? அதை நான் எனக்கு சொல்ல தெரியாது, அதனால தான் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன்.
Akila beauty parlour Thoothukudi.
ஆ Thoothukudi. சரியா? தெளிவாக கேட்டுங்க. இவங்கள ஒரு பதினெட்டாயிரம் வாங்கிட்டோம் கையில். அது மேலே நாலாயிரம் நாங்களும் சுபாஷம் எடுத்துட்டோம் வைங்களா. மேற்கொண்டு பதினாலாயிரம் இருக்குது. தூ அதாவது தென்காசிலேருந்து தென்காசியில் ஒருத்தர் ஃபோன் பண்ணாப்புல ஒரு கால் ஒன்று கட் ஆயிடுச்சு, ஏதாவது வேலை செய்யணும்னா எனக்கு அந்த மெட்டீரியல் வாங்கி தரணும்டாப்புல. இது வரைக்கும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம், நம்ம டேரெக்டாக போய் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த முறை இவங்க கையாலே டேரெக்டாக கொடுக்குறாப்புல ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கேன். என்ன சரிங்களா? போகிறீங்களா நீங்கள்?
கேப்டன் நீங்க வரலையா?
அதுதான் ஒரு சின்ன திருத்தம். என்னன்னா நான் வரலாம், என்னதான் நல்லதெல்லாம் செஞ்சான்னு வைங்களேன், நமக்கு பொண்டாட்டி புள்ள பொழப்புன்னு இருக்கு. இப்போ உள்ள டைம் ஸ்கூல் ட்ரிப் வேற ஒன்று எடுக்கும். நான் அதுக்காக என்னன்னா நான் இப்போ அங்கே வந்தேன்னு வைங்க, ஸ்கூல் ட்ரிப் வேற வேணா எடுத்துருவான். அப்புறம் காலை பூரா நான் எங்கே போய் அலையுது சாப்பாட்டுக்கு. நான் அதனால் நீங்கள் போயிட்டு வந்துருங்க.
கேப்டன் சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன் போன வீடியோவில். இப்போ வந்து நம்ம அக்கா தூத்துக்குடியில் வந்து பார்லர் வச்சிருக்காங்களா, என்ன அகிலா பார்லர் தானேக்கா?
அகிலா பியூட்டி.
அகிலா பார்லர் தூத்துக்குடியில் வச்சிருக்காங்களா அக்கா வந்து அக்கா மூலமாக அந்த ப்ரொமோஷன் காசை அக்கா மூலமாக கையில் கொடுத்துருவாங்க, கொடுத்துருங்க அக்கா. ஏன்னா ஐயா இதில் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா இருக்குது.
ஆ
இது வந்து அவங்க காசு தான், சரிங்களா? இவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த காசை வச்சு இப்போ இருக்கிறத வச்சு வியாபாரத்துக்கு ஜாமான் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷனில் போய் கேப்டன் உங்களுக்கு வாங்கி தருவாங்க, சரிங்களா? நல்லா இருக்கு, எண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த ப்ரொமோஷன் போய் நான் அதை முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுவேன், சரிங்க? ரொம்ப நன்றி. சரிங்களாக்கா?
சரி வரேன்.
கூட்டு வந்து நான் அந்த ரூபாயை கொடுக்க ஒரே ஒரு காரணம் தெரியுமா? சம்டைம் ஸ்கிரிப்டாக இருக்கும், கேப்டன் எதுவும் நோக்கத்தோடு செய்தானா நீங்கள் நினைக்கலாம். அந்த நோக்கமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வருமானம் ஒரு ஆயிரம் ரூபா தேவைப்படுது. அது நான் ப்ரொமோஷன் போகும்போது இவங்க கையாலே வாங்கிக்கிறதா. மேற்கொண்டு எதுக்கு எனக்கு எதுக்கு பணம் கேட்க? ஃபாலோ பண்ண பாவத்துக்கு உங்களுக்கு புண்ணியம் சேரணும் இருந்தாலும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஏன் நீ நம்பினாச்சும் நம்பாட்டி சரி, ஏன்னா உள்ளதை சொல்லிட்டேன், அதுக்கு மேலே நெஞ்ச போலதெல்லாம் காட்ட முடியாது. ஏன்னா உங்க நீங்கள் நம்புறீங்களே என்னைய.
கண்டிப்பா
ஏன்னா உதவி வந்து நாங்கள் இங்கே இருந்தாலும் அங்கே நடக்கும். ஏன்னா சம்மந்தப்பட்ட ஆளுக்கு அனுப்பும்போது அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஏன்னா சம்டைம் இன்னொரு மேடம் இன்னொன்று சொல்லுதேன், எதுக்காக இப்படி கொண்டு உங்களுக்கு கொண்டு கொடுக்க சொன்னா ஒருவேளை உண்மையா கொடுக்கானா அப்படின்னு சொல்லி எவனா ஒருத்தன் வருவான். எவனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. பட் உங்களுக்கு ஒரு திருப்தி சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்.
திருப்தியா இருக்கும்.
சரி, இன்னொன்று என்னன்னா நேற்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஃப்ரீ கோர்ஸா சொன்னாங்களா,
ஆமா,
கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரீ கோர்சஸ் எடுக்கிறாங்க. இப்போ தூத்துக்குடியிலையும் எடுக்கிறாங்க, திருநெல்வேலியிலும் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து டுவெல் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இந்த ஃபீல்டில்.
புரியுதாங்க? பன்னெண்டு வருஷம் அந்த யாரு அக்காவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த நேற்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஏதோ ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளை நான் மேக்கப் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் தூத்துக்குடியில் கற்றுக்கலாம். இன்னொன்று என்னன்னா அங்கே தங்கு வசதி வாய்ப்பும் இருக்குங்கிறதையும் சொன்னாங்க.
ஹாஸ்டல் வசதி.
ரெண்டு இடத்துலையுமே, திருநெல்வேலி தூத்துக்குடி ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
ரெண்டு இடத்துலையும் இருக்கான். சரிங்களா? அதை பயன்படுத்திக்கணுங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்படிக்கு ஆசிய கேப்டன் நான்.
அட போ தாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. யாராவது செலவு பங்க நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.